ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு பெரிய டீட்டெயில்டு வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது 2024 இந்த வருஷம் ஃபுல்லாக நான் என்ன செய்யலான்னு இருக்கேன்னா, நான் 2023ல எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் அச்சீவ் பண்ணினோம், அது எல்லாத்தையும் இதை பார்க்குற, இது மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பீப்புளுக்கு கொடுக்கலாம், நானேயும் கூட இருந்து சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய skin care, health care, hair care சார்ந்த வீடியோஸ் நீங்கள் என்னோடய சேனலில் பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய பேர் நிறைய ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நன்றி. அதே மாதிரி தான் இது ஒரு புதிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிக்கான ஒரு வாய்ப்பு. நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப மொனோட்டனஸாக இருக்குது, இதை தாண்டி வேறு ஒரு ஃபீல்டில் நம்ம போகணும்னு நினைக்கிறீங்களோ, லைஃப்பில் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஒரு ஃபேம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, வெளிநாட்டுக்கு ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, பணம் அப்படிங்கிறது ஒன்று எவ்வளோ முக்கியம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் அதுக்காக நம்ம ஓடிட்டுருக்கோம். இந்த ஓட்டத்துலேருந்து கொஞ்சம் மாற்றி யோசிச்சா எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகள் இருக்கும், அதை நிஜமாக்கி கொடுக்கறது என்ன வழி அப்படிங்கிறத தான் நான் வந்து இந்த வருஷம் ஃபுல்லாக உங்க கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். 2024ல் ஒரு நியூ டைமென்ஷன் ஸ்ரீவித்யா வந்து ஒரு ஆண்ட்ரப்ரூனராக, ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை நிறைய பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனாக, ஒரு ட்ரெயினராக, ஒரு ஹெச்ஆர் பர்சனாக என்னோட அடுத்த ஃபேஸை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் எல்லா வீடியோவையும் பாருங்கள். இப்போ தான் நான் சமீபமாக 2-3 ஷார்ட் வீடியோஸ் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருந்தேன். நான் என்ன அச்சீவ் பண்ணேன், எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரியான ஒரு கேலிபர், இது எல்லாருக்கும் தேவையா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். ஓகேவா? ஸோ டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போகலாமா? Yes, come on. நான் வந்து மேக்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியில் ஏஸ் அட்வைசராக இருந்து இப்போது ரெக்ரூட்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் இந்த ஏரியாக்குள்ளோர என்னோட கவனத்தை மாற்றிருக்கேன். ஏன் அது மாற்றிருக்கேன் அப்படின்னா, ஒரு வருஷம் ஃபுல்லாக எனக்கு ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங் இருந்தது. நிறைய ஹடில்ஸ், நிறைய ஃபெயிலியர்ஸ், அதை தாண்டி நிறைய சக்ஸஸ், நிறைய ரிவார்ட்ஸ் அண்ட் அக்கம்ப்ளிஷ்மெண்ட், இது எல்லாமே எனக்கு கிடைச்சிது. அந்த ஒரு மிக்ஸ்டு இயராக 2023 எனக்கு அமைஞ்சிச்சு. கஷ்டத்தெல்லாம் தாண்டி நினச்சி பார்த்தா அது எனக்கு ரொம்ப சந்தோஷமும் மன நிறைவையும் கொடுத்துருக்கு. ஸோ அதனால் இந்த வருஷம் என்ன மாதிரியே என்னுடைய நான் பட்ட ஃபெயிலியர்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் ஷேப் பண்ணி ஒரு கம்ப்ளீட் சப்போர்ட் கொடுத்து என்ன மாதிரி சில பேரை அச்சீவ் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறேன். குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேரை லைஃப்பில் ஒரு பெரிய அளவில் பணம் சம்பாதிக்க வைக்கணும், ஒரு பெரிய அளவில் விருதுகளை வாங்க வைக்கணும், பல நாடுகளுக்கு பயணப்பட வைக்கணும். இப்படிங்கிற ஒரு ஆம்பிஷனோட டிரைவோட நான் வரேன். அதே டிரைவ் உங்களுக்கும் இருந்துச்சுன்னா நம்ம கனெக்ட் ஆகும்போது சக்ஸஸ் is certain, இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற பீப்புள் டெஃபினட்டாக இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்கிற நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் என்னோடய Contact நம்பர் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஒரு ஆர்டிஸ்டாக, ஒரு யூடியூபராக என்னை நீங்கள் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. என்னோடய ஹேர் கேர், ஸ்கின் கேர் பற்றி கேட்டவங்க இருக்காங்க. இந்த சீரியலில் நீங்கள் எப்படி நடிச்சிருக்கீங்க அப்படின்ற சொன்னவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க இல்லையா? இப்போது அடுத்த டைமென்ஷன், நான் சம்பாதிச்ச சந்தோஷப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கும் கிடைக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஒரு 5 to 10 minutes இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். இதில் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது கம்ப்ளீட்டாக ஹவுஸ் ஒய்ஃப்க்கு எப்படி இது ஒரு சேஞ்சை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்களா? மேரேஜ் அப்படின்னு வரும்போது, குழந்தை அப்படின்னு வந்தபோது உங்களுடைய கவனம் குறைஞ்சிச்சா? வேலைக்கு போயிருப்பீங்க, வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டில் இருக்கீங்களா? நான் வீட்டை விட்டு என்னால் வெளியில் போக முடியாது, வீட்டில் இருந்தே பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? நிறைய தூரம் நம்ம வெளிநாடு ட்ராவல் பண்ணோம். நீங்கள் மட்டும் இல்லைங்க, நீங்கள் சம்பாதிக்கிறது மூலமாக உங்களோட சில்ட்ரன், உங்களுடைய ஸ்பௌஸ், அவங்களையும் நீங்கள் வந்து வெளியில் கூட்டிகிட்டு போக முடியும், சந்தோஷப்படுத்த வைக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மேக்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா எனக்கு அதை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. ஸோ இப்போது ஒரு டிரைவோடு இருக்கீங்க. என்னங்க நான் எப்போ பாராலும் சமைச்சு வீட்டுக்காரு குழந்தைங்கள அனுப்புகிறேன், எனக்குன்னு ஒரு அடையாளமே இல்லை, நிறைய நான் வேலை பண்ணுறேன், ஆனால் பெருசாக எனக்கு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக கொஞ்சம் நேரத்தை ஒரு நாளைக்கு நீங்கள் செலவிட நினச்சிங்கனாலே போதும், உங்களுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பெரிய அளவில் காத்திருக்கு. இந்த வீடியோவில் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் நான் பார்த்த வரைக்குமே 8 lakhs கிட்ட ஏர்ன் பண்ணுறாங்க. அவ்வளோ பெருசு பாசிபிளா? Yes, possible. அந்த மாதிரி சம்பாதிச்சவங்கள நான் நேரடியாக மீட் பண்ணியிருக்கேன். அவங்கள எப்படி அவங்களோட ஜேர்னியும் கேட்டிருக்கேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஒரு கிராஜுவேட்டாக இருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் 10th 12th படிச்சிருந்த ஒரு 40+ இருந்தால் ஓகே. பட் ஃப்ரெஷராக இருக்கீங்களா, சின்ன வயசு 20 to 35க்குள்ளே இருந்தீங்கன்னா அடிப்படையில் நீங்கள் ஒரு கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும். உங்களுக்கு ஒரு நாளைக்கு 2 to 3 hours quality டைமை இந்த பிஸ்னஸ்க்காக ஒதுக்கக்கூடியவங்களாக இருக்கணும்.
அதுக்கப்புறமா கன்சிஸ்டண்ட்டாக நிறைய ஃபெயிலியர்ஸ் வந்தாலும் பரவாயில்ல, நான் ஒரு விஷயத்தை எடுத்திருக்கேன், இந்த மாதம் இல்லை நெக்ஸ்ட் மந்த், இந்த ஜான்வரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு வருஷத்தை ஃபோக்கஸ்டாக நான் வந்து செலவு பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் என் டீம் கூடவே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு தேவை. ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் பற்றி முழுசாக புரியாமல் இருக்கும். அதுக்காக நம்ம ஒரு ஃபஸ்ட்டு 1 to 3 months வரைக்கும் கம்பெனி வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும். அதுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லுவேன். வர முடியலன்னா கூட நான் வந்து உங்ககிட்ட வந்து இதை பற்றி ஃபுல்லாக ஷேர் பண்ணுவேன். ஸோ ஆன்லைன்லேயும் நிறைய செஷன்ஸ் நடத்துவாங்க, அது மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு பாசிபிளாக இருக்குது. ஒரு வருஷம் இதை ட்ராவல் பண்ணுறதன் மூலமாக MDRT அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விருது, இன்சூரன்ஸ் துறையில் ஒரு ஹையஸ்ட் அங்கீகாரம், that is reward அப்படின்னா நீங்கள் வந்து MDRT அப்படின்னு சொல்லலாம். இந்த அவார்டை உங்களுக்கு வாங்க வைக்கிறதுக்கு நான் உங்கள் கூட ட்ராவல் பண்ணுவேன். இது எப்படி நம்ம சாத்தியப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுக்கு ஒரு ப்ரோக்ராம்டாக நம்ம உட்காந்து ஒரு கேப்சூல் மாதிரி சொல்லி சில விஷயங்களை புரிய வைப்பேன். ஃபர்ஸ்ட் திங், நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கணும். எஸ் மேடம் I'm interested அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு டிக் உங்களுக்கு. என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்? நோ, இன்வெஸ்ட்மெண்ட் பைசா அப்படின்னு கேட்கவே போகிறதில்ல. பட் ஒரு எக்ஸாம் எழுதணும். அந்த எக்ஸாமுக்கான ஃபீயை நீங்கள் பே பண்ணணும். That is 1500 rupees. இதை நீங்கள் ஃபீஸை பே பண்ணி ஒரு எக்ஸாம் எழுதுறது வந்து மேண்டேட். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் எழுதி தான் ஆகணும். இந்த எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து எப்படி சொல்ல போகிறேன்னா, எல்லாரும் ஒரு ஃபிக்ஸ்டு பேட்டர்னாக ஒரு போர்ட் ஆஃப் எஜுகேஷனில் இது இது பண்ணால் இப்படி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு சிஸ்டம் இருக்குது. அதை தாண்டி ஒரு வருஷம் நான் ட்ராவல் பண்ணதில் நான் பார்த்த ஹெடல்ஸ், அதை எப்படி ஓவர் கம் பண்ணும், நான் எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தேன் அப்படிங்கிறத பர்சனலாக உங்களுக்கு நான் ஒன் ஆன் ஒன் சொல்லுவேன். இவ்வளோதாங்க. Just abide by the rules அப்படின்வாங்கல்ல, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சக்ஸஸ், ரிவார்ட்ஸ், மணி, பல நாடுகளுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு. இது வந்து பியூர்லி ஹவுஸ் ஒய்ஃப். ஏன்னா அவங்களுக்கு தான் ஒரு சலிப்பு இருக்கும், நான் எல்லா வேலையும் பண்ணுறேன், ஆனால் எனக்கு வந்து யாரும் பெருசாக பாராட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். இல்லை நம்ம வேலைக்கு போயிருப்பாங்க, அப்புறமா வேண்டாம் அப்படின்னு வீட்டில் இருந்திருப்பாங்க, இப்போ ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். ஸோ இது எல்லா விதமான பீப்புளுக்கும் நான் பார்த்துட்ருக்கிற இந்த வேலையில் ஒரு வாய்ப்பை நான் உங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ என் கூட ட்ராவல் பண்ண ரெடியாக இருந்தீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக உங்களோட பெரிய சாதனையாளராக மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறேன். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ஹவுஸ் ஒய்ஃப் கண்டிப்பாக யோசிக்காதீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் 20லேருந்து 40, 50, 60 எந்த ஏஜில் வேணா இருங்க. ஆக்டிவாக இருக்கீங்களா? ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கீங்களா? பிலீவ் பண்ணுறீங்களா? என் கூட ட்ராவல் பண்ணுறீங்களா? கால் பண்ணுங்கள். ஓகே, பாய். நன்றி.